உப்பு போட்டுட்டு இந்த ரெண்டு பவுல்லையும் ஒரு ரூபா நாணயம் இல்லைன்னா ஐந்து ரூபா நாணயம் ஏதாவது ஒரு நாணயத்தை இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸில் போடணும். கூடவே இந்த ரெண்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ்லேயும் ஒன்பது மிளகு போடணும். போட்டுட்டு தீபம் ஏற்றி ஊதுபத்தி காட்டணும். வாசல்லையும் பூஜை அறையிலையுமே ஊதுபத்தி காட்டி குலதெய்வத்தோட பெயர் தெரிஞ்சால் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா ஓம் குலதெய்வமே நமக அப்படின்னு சொல்லி பதினைந்து தடவை சொல்லணும். இந்த பதினைந்து சதுர்தசி திதி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் குலதெய்வத்துக்கு போகிறப்ப இந்த நாணயங்கள் ஒவ்வொரு சதுர்தசி திதி அன்னைக்கும் இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து அந்த ஜூஸில் போட்டிருக்க ரெண்டு நாணயங்களையும் எடுத்து சேகரித்து அதை குலதெய்வ உண்டியலில் போய் போட்டுறணும். முறையாக இந்த வழிபாடை செய்தால் குலதெய்வத்தோட ஆசி நம்மளுக்கு கிட்டும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம வீட்டில் இருக்க எதிர்மறை சக்தியெல்லாம் விலகி நம்ம வீடு சுபிக்ஷமாகும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.